எம் மொழிகள் எவ்வாறு பன்மொழி சமுதாயத்தில் மொழியுரிமை பேணப்படுகிறதா பேணப்படவில்லையா என்பதுதான் நம்முடைய தலைப்பாக இருக்கின்றது. இந்த தலைப்பு எங்கள் அனைவருக்குமே வாழ்க்கைக்கு ஒரு உகந்த ஒரு தலைப்பாக இருக்கின்றது, சிறப்பான ஒரு தலைப்பு. ஏனென்று சொன்னால் நாங்கள் இன்று மொழி உரிமைக்காக போராடுகின்றோமோ இல்லையா என்பது கூட கேள்விக்குறியாக இருக்கின்றது. அதை நாங்கள் ஊகிக்க வேண்டிய நிலையில் நாம் இருக்கின்றோம். அதைவிட நேரமும் விரைவாய் போய் வேண்டிய கொண்டிருக்கின்ற நேரத்தினால் நாங்கள் விரைவாக பட்டிமன்றத்திற்குள் செல்ல வேண்டிய கடைப்பாடும் எங்களுக்கு இருக்கின்றது. ஏனென்றால் அனைவருமே வேலை சுமை மிக்கவர்கள். நாங்கள் விரைவாக செல்கின்றோம். உலகத்தில் ஆறாயிரம் தொடக்கம் ஏழாயிரம் மொழிகள் இருக்கின்றது. அந்த மொழிகளுக்குள் எம் மொழி இல்லை என்றால் நீங்கள் பேசுகின்ற வேறு மொழியாக இருக்கலாம். அந்த மொழி உரிமை எவ்வாறு பேசப்படுகின்றது என்பதுதான் இன்றைய தலைப்பாக இருக்கின்றது. அந்த மொழியின் மகத்துவம் எவ்வாறு நாங்கள் மேற்கொண்டு செல்கின்றோம், இல்லை என்று சொன்னால் அதை பின்னடைய செய்கின்றோமா என்பது இன்றைய பட்டிமன்றத்தின் ஆணித்தரமான தலைப்பாக இருக்கின்றது. நான் அதிகம் கதைக்கலாம், கன விடயங்களை சொல்லலாம், ஆனால் பேச்சாளர்களுக்கான வாய்ப்பை நான் கொடுக்க வேண்டும். அப்பொழுது என்னுடைய கருத்துக்களை நான் சொல்வதற்கு இலகுவாக இருக்கும். ஆம், அந்த தலைமை வகையிலே பன்மொழி சமுதாயத்தில் மொழியுரிமை பேணப்படுகின்றது என்ற அணியின் பேச்சாளர்களாக திருமதி பீனா கார்த்திகா தலைமையில் திரு கானா முருகன், திரு ஜோவன்னா ஜோகிதன் என்பவர்களும் இல்லை பேணப்படவில்லை, நீங்கள் எவ்வளவுதான் சொன்னாலும் எங்கள் மொழியுரிமை இங்கு பேணப்படவில்லை, ஏன் வீண் விதாண்டம் செய்ய வருகின்றீர்கள் என்று கோ பிரவீன்ராஜ் தலைமையில் பானா மதீசன், வானா கஜனன் என்பவர்கள் இன்று பட்டிமன்றத்தில் தங்களுடைய விவாதங்களை செய்வதற்காக வந்திருக்கின்றார்கள். இதில் பலர் புது முகங்களாக இருக்கலாம், பலர் பல்வேறுபட்ட பேச்சு துறைகளில் சிறந்தவர்களாக இருக்கலாம். எங்களுக்கு அது முக்கியமல்ல. எங்களுடைய கருத்து மக்களுக்கு சென்றடைய வேண்டும். அந்த கருத்தினூடாக எங்களுடைய மொழியுரிமை எவ்வாறு இருக்கிறது என்பதை உணர வேண்டும் என்பதுதான் சிறப்பான கருத்துக்களமாக இருக்கிறது. அந்த வகையில் இல்லை, மொழியுரிமை இன்று பேணப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. எங்களுடைய மொழி என்றுமே வீழ்ச்சியை நோக்கி செல்லவில்லை, பேணப்பட்டு கொண்டு சிறப்பான வளத்தில் செல்கின்றது என்பதற்கான சிறப்பான கருத்தினை தருவதற்காக தலைவி கார்த்திகா அவர்களை அன்புடன் அழைத்து நிற்கின்றேன்.
எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி தமிழ்தாய் அன்னையின் கரங்களை கூப்பிக் கொண்டு, நடுவர் அவர்களே, என் சக கருத்தோடு ஒன்றிணைந்து வாதாடுவதற்காக வந்திருக்கின்ற என் சக தோழர்களே, இல்லை இல்லை பன்மொழி சமுதாயத்தில் மொழியுரிமை பேணப்படவில்லை என்று வாதாட வந்திருக்கும் எதிர்த்தரப்புவாதிகளே, சபையோரே, நலன் விரும்பிகளே, அனைவருக்கும் என் முதற்கண் மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, நாட்டிலே பல பல மொழிகள் உண்டு. நாங்கள் இலங்கையை எடுத்துக்கொண்டால் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் என்று பல மொழிகள் பேசப்படுகின்றது. ஒவ்வொருத்தரும் தமிழர், சிங்களவர், பரங்கியர் என்று ஒவ்வொரு இனத்தவர்களாக வகுக்கப்பட்டுள்ளார்கள். அவர்கள் தத்தமது மொழிகளை பேணி தொன்று தொட்டு வளர்த்து வருவதால் தான் நாங்கள் முத்தமிழ் சங்க கலை விழாவையே முன்னெடுத்திருக்கிறோம் என்றது ஒரு சான்றாகும். அடுத்து, மொழியுரிமையானது அரசியல் அமைப்பில் உள்ளடக்கப்பட்டுள்ள அடிப்படை மனித உரிமையாகும். குறிப்பாக அதன் பதிமூன்றாம் திருத்தமும் இலங்கையின் சட்ட மற்றும் நீதி பொறிமுறைகளுக்கான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டில் அரச கரும மொழிகள் சட்டம், விசேட வர்த்தமானி, பொது நிர்வாக சுற்றறிக்கைகள் என்பனவும் இந்த விழுமியங்களுக்கு மதிப்பளிப்பவையாக அமைந்துள்ளது. ஓர் அமைச்சு செயற்படுத்தப்பட்டு தேசிய மொழிகள் மற்றும் பேணப்படுவதற்கு அது அரச கரும மொழிகள் உருவாகி இருக்கிறது. அடுத்து, இலங்கையில் தமிழருக்குரிய பிரதேசங்களில் தமிழ் மொழிகள் கட்டாயம் அரச கரும மொழிகளாக காணப்படுகின்றது. அதே நேரம் பாராளுமன்றத்தில் தமிழர், சிங்களவர் அனைவரும் தந்த தத்தமது மொழிகளிலே தமது கருத்துக்களை பிரயோகிக்கக்கூடியவாறு அமைந்துள்ளது. நடுவர் அவர்கள் முல்லைத்தீவிலிருந்து வந்தபடியால் அவர்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். முரசுமோட்டை பகுதியில் தமிழர், சிங்களவர் எல்லாரும் கலந்து இருப்பதனால் அங்கு அரச கரும மொழிகளாக தமிழ், சிங்களம் எல்லாம் கலந்திருப்பதை அவர் அறிந்திருப்பார் என்று நம்புகிறேன். எந்த இடத்துக்கு போனாலும் எங்களுடைய தமிழ்ல கருத்தை தெரிவித்து அதற்கான போக்குவரத்தோ அல்லது எங்களது சுகாதார நோய் நிலைமைகளையோ விளங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி அவைக்கு மொழிபெயர்ப்பாளர்களோ அல்லது யாரோ ஒரு ஆள் சப்போர்ட் பண்றதால நாங்கள் அந்த கரும மொழிகளை மொழியை பேணக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ ஒரு உதாரணமாக தமிழர் ஒருத்தர் ஆக்சிடென்ட் பட்டு சிங்கள ஏரியாவில் காயப்பட்டிருந்தால் அவர்களுக்கு சிகிச்சை வழங்குவதற்கு சிங்கள வைத்தியர் மொழி உரிமையை பார்க்கிறதில்லை. ஒழுங்காக அவருக்குரிய ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிப்பது தமிழ் தமிழ்லையோ இங்கிலீஷ்லையோ கதைச்சு அவை அதை நிவர்த்தி செய்வினா. சின்ன பிள்ளைகள்ல நாங்கள் என்னத்தை சொல்லி கொடுக்குறோமோ அதுதான் பெரிய பிள்ளைகள் வரைக்கும் சொல்லிக்கொண்டு வருவினா. உடனே முதலாவதாக தமிழ் மொழியை பிள்ளைகளுக்கு பரவிக்கொண்டு வரைக்குள்ள அவர்கள் தமிழ் மொழி உரிமையை பேணி பாதுகாக்கணும் என்று சின்னிலிருந்தே கற்றுக்கொண்டு வருகிறோம். அது மாதிரி நாங்கள் தொன்று தொட்டு வளர்ந்தபடியாக தான் தமிழ் கலாச்சாரம் தொன்று தொட்டு வளர்ந்து வந்து இப்ப இவ்வளவு பாரிய அளவில் வளர்ச்சி அடைந்து செம்மொழியாம் தமிழ் மொழி உலகெங்கும் பரவி இருப்பதற்கு இந்த மொழி உரிமை பேணப்படுவது. ஏர்போர்ட்ல கூட தமிழ்ல அனௌன்ஸ் பண்றதுக்கு அறிவுறுத்தல் வந்திருக்கு. அது மாதிரி தமிழ்ல இங்கிலீஷ்ல எல்லாத்துக்கும் தன் அத்தமது உரிமைகளை பேணுவதற்காக எங்களோட தமிழ் மட்டும் இல்லை, அவரவரும் தமிழ் தான் எந்தெந்த உரிமை தமிழ் மொழிகளை பின்பற்றினமோ அந்தந்த உரிமைகள் அந்தந்த நாட்டில பேணப்படுவது என்றதை ஆணித்தரமாக கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவைக்கும் எமது வாதிகள், எதிர்தரப்பு வாதிகள் மற்றும் இங்கு அமர்ந்திருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் எனது முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அழகில் இன்னொரு அழகு இருக்கிறது. நாங்கள் சபை அறிந்து நேரம் அறிந்து பேசுதல் என்பது ஒரு அழகு. அந்த அழகை நாம் பின்பற்றலாம் என்று யோசிக்கின்றோம். இந்த பன்மொழி சமுதாயத்தில் மொழி உரிமை பேணப்படுகிறது அல்லது பேணப்படவில்லை, எமக்கு கொடுக்கப்பட்டது பேணப்படுகின்றது. இந்த தலைப்பு ஒரு அற்புதமான தலைப்பு, ஒரு ஆராய வேண்டிய தலைப்பு. இது எங்களுக்கு பட்டிமன்றத்துக்கு நேரம் போதாது. இந்த தலைப்புக்குரியது இது ஆராய்ச்சி மகாநாட்டில் ஏற்படக்கூடிய ஒரு சொல்ல வேண்டிய ஒரு தலைப்பாகத்தான் இது இருக்கின்றது. எங்களுக்கு கொடுக்கப்பட்டது இரண்டு நிமிடம். இது இரண்டு நாள் இல்லை, இருபது நாள் சென்றாலும் இது முடியாத ஒரு தலைப்பு. இதிலே இந்த பன்மொழி என்கின்ற போது இந்த மொழி என்றால் என்ன, அந்த மொழி என்பது என்ன? இந்த மனிதனை பற்றி கூறுவதுதான் மொழி. மொழிக்கும் மனிதனுக்கும் மாற்று வேறுபாடு இல்லை. மொழிக்காக மனிதன், மனிதனுக்காக மொழி என்றுதான் கூற வேண்டும். இந்த புவி மேற்பரப்பிலே மொழியின்றி மனித வாழ்வு அமையாது என்று நாங்கள் சுருங்க சொன்னால் அப்படித்தான் சொல்ல வேண்டும். புவி மேற்பரப்பிலே இந்த மனிதன் இந்த மொழி இல்லாமல் வாழ முடியாது. மொழி எது? தமிழர் மக்களுக்குரிய அந்த மனிதர்களுக்குரிய தொடர்பாடலாகவே இந்த மொழி உருவாக்கப்பட்டது. ஒரு அற்புதமான ஒரு ஒரு மனிதனுடைய ஒரு அற்புதமான ஒரு அம்சமான ஒரு அழகான கண்டுபிடிப்பு எதென்று கேட்டால் நான் உடனே சொல்லுவது மொழிதான் அந்த கண்டுபிடிப்பு என்று சொல்வேன். அந்த அளவுக்கு இந்த மொழியின் அழகு ஒரு திறமை வாய்ந்ததாக காணப்படுகிறது. பல்வேறு அறிஞர்கள் கூறுகிறார்கள், சமூகவியலாளர்கள் கூறுகிறார்கள், மொழியியலாளர்கள் கூறுகிறார்கள், அப்படி பல்துறை சார்ந்தவர்களும் மொழியை பற்றி வரவேற்கணம் முன்வைக்கின்றார்கள். ஆனால் எதுவும் அறுதியானதோ இறுதியானதாகவோ இருக்கவில்லை. இந்த மொழிக்கு அவ்வளவு ஆழமானதும் அற்புதமானதுமாகிறது. இந்த மொழி ஒரு தொடர்பான ஊடகமே ஒழிய எங்களுக்கு எங்களுடைய நாங்கள் வெளிநாடுகளுக்கு சென்று கணக்கு போக வேண்டாம், நேரம் போதாது. இலங்கையை நாங்கள் உள்ளடக்குவோம் என்றால் எங்களுக்கு ஆங்கிலம் இருக்கிறது, சிங்களம் இருக்கிறது, தமிழ் இருக்கிறது. இந்த தமிழையும் சிங்களத்தையும் இணைப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒன்றாகத்தான் இந்த ஆங்கிலம் இருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன். ஆனால் நாங்கள் எங்களில் பலர் ஆங்கிலத்தை பேசிக்கொண்டு நாங்கள் தான் அறிவாளிகள் என்று சொல்லி திரிகிறார்கள், சொல்கிறார்கள். மொழி என்பது அறிவு அல்ல.
மொழியை அறிந்திருக்க வேண்டும். மொழி ஒருவனுக்கு சமமானது, ஒருவனுக்கு ஒரு ஒரு மொழி ஒருவருக்கு சமம். அப்ப இரண்டு மொழி நாங்கள் தெரிந்திருந்தால் இரு மனிதர்களுக்கு சமம் என்று சொல்வார்கள். நான் அந்த எங்களுடைய எங்களுடைய இவர் இவர்கள் சொன்னார்கள், அபுதாபி சென்ற போது கஷ்டப்பட்டதாகவும் சொன்னார்கள், மொழி பிரச்சனையாக இருந்தது என்று சொன்னார்கள். இப்பொழுது உண்மையில் மொழிபெயர்ப்பாளர்கள் தட்டுப்பாடாக இருந்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது கூகுள் கைக்குள் இருக்கிறது. அதில் டிரான்ஸ்லேட் என்று அதை இறக்கி நாங்கள் தட்டிவிட்டால் முழுக்கள் வரும். எனக்கு அன்று ஒரு சிங்கள ஆமிக்காரன் வந்து தேர்தல் திணைக்களம் என்று கேட்டால் எனக்கு என்ன என்று அது கடிதத்தை தான் காட்டுகிறான். எனக்கு கடிதத்தை சிங்களம் தான் இருக்கு, எனக்கு சிங்களத்தை ஆனாவும் தெரியும் ஊனாவும் தெரியும், ஒன்றுமே தெரியும். அப்ப நான் டக்குன்னு டிரான்ஸ்லேட்டரை பிடிச்சி தமிழாவை பிடிச்சேன், தேர்தல் திணைக்களம் ஒன்று காட்டிட்டு உடனே நான் தேர்தல் திணைக்களத்தை காட்டி விட்டேன், அவனுக்கு போகணும் போனோம். அப்ப இப்படி கைக்குள்ள வைத்துக் கொண்டு இவர்கள் வேண்டாம், நாங்கள் அதுக்கு ஒன்றும் செய்யலாம்.
சிறந்தாழ்த்தி வணக்கத்தினை கூறிக்கொண்டு மொழியுரிமை என்பதை ஒருக்கா மீண்டும் ஒருக்கா அலசி பார்த்து கொண்டு போவோம். மொழியுரிமை என்பது ஒரு சமுதாயத்தில் உள்ள நபர்களை தங்களுக்கு சொந்தமான மொழியினை பேசுவதற்கான உரிமையினையும் அந்த மொழியினை பாதுகாப்பதற்கான உரிமையையும் கொண்டதுதான் மொழியுரிமை என்று ஒரு விளக்கணம் இலக்கணம் குறிப்பிடுகின்றது. இந்த இலக்கணத்தின் படி எதிர்த்தரப்பு வாதியினரின் விவாதம் இருந்ததா இல்லையா நடுவர் அவர்களே?
அதை சிந்திக்கத்தான் வேணும். நீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
எதிர்த்தரப்பு வாதியினர் முருகன் அண்ணா அவர்கள் கூறியிருந்தார், தான் ஒரு சிங்கள நபருக்கு கூகுள் டிரான்ஸ்லேட்டர்ல தமிழ் மொழியினை பார்த்து சொன்னார் என்று. அவருக்கு தமிழ் மொழி வாசிக்க தெரியும், எனக்கு அபுதாபி மொழி வாசிக்க தெரியாது. அவர் கூறுகின்றதோ கூகுள் டிரான்ஸ்லேட்டர்ல புள்ளடி வடிவத்திலும் சதுர வடிவங்களிலும் காட்சி தந்தது. நான் அப்பொழுது அந்த விமான நிலையத்தில் பெற வேண்டிய சொகுசு வாழ்க்கையினையும் உணவு பண்டங்களையும் ஆறு மணித்தியாலம் தங்கக்கூடிய அறையினையும் இழந்து நின்றேன். அந்த கூகுளை நம்பி என்ன செய்வது? சபையோர் நீங்கள் தான் அந்த கருத்தினை ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் தரப்பு வாதியினர் கூறியிருந்தார், தமிழ் மொழியில் தேசிய கீதம் ஒரு நிகழ்ச்சியிலும் பாடப்படவில்லை என்று. அதே தான் நான் மீண்டும் இங்கே கேட்கின்றேன். எதிர்த்தரப்பு வாதியினர்களும் நடுவர் அவர்களும் உங்களது வயதினை இன்றிலிருந்து முன்னோக்கி அல்லது பின்னோக்கி கழித்து பாருங்கள். அவ்வளவு வாழ்க்கை பாதையிலும் நடைபெற்ற நிகழ்வுகளில் உங்களது தேசிய கீதமானது தமிழ் மொழியில் பாடப்பட்டதா பாடப்படவில்லையா என்று. நடுவர் அவர்களே, உங்களிடம் அந்த கேள்வியை விட்டு செல்கிறேன். இனிவரும் காலங்களிலாவது இந்த தேசிய கீதம் தமிழ் மொழியில் பாடப்படுமா பாடப்படாது என்று அதிலே எமது மொழியுரிமை எங்கு செல்கின்றது என்பதை நீர் எடுத்து காட்ட வேண்டும் நடுவர் ஐயா அவர்கள்.
அதுக்கு நான் ஜனாதிபதியாக தான் போகணும். அதுக்கு எங்களை விடையும் மாட்டாங்க, பார்த்து கொள்ளுங்க. அப்ப நீங்க ஒரு ஜனாதிபதியா போட்டு வாங்க.
எதிர்காலத்தில் அப்படி ஒரு சந்தர்ப்பம் வருமிடத்திலே தமிழுரிமைக்கு முன்னுரிமை கொடுப்பேன் என இச்சபையிலே நான் உறுதியளிக்கின்றேன் நடுவர் ஐயா அவர்களே. நான் கடந்த வாரம் கண்டி வீதி, அதாவது நீதிமன்றத்திற்கு அருகில் இருக்கின்ற ஒரு உணவகத்தை கண்டேன். அது புதிதாக அமைக்கப்பட்டிருந்தது. அதிலே மாத்தறை மெஸ் என்ற ஒரு பேர் பலகை தமிழிலே அழகாக போடப்பட்டிருந்தது. நான் அங்கு உள்ளிணைந்து ஒவ்வொரு உணவு விலைப்பட்டியலை பார்த்த இடத்தில் அங்கே வேறொரு மொழியிலே மொழிபெயர்க்கப்பட்டு அங்கே விலை போடப்பட்டிருக்கிறது. அங்கே அதிகமாக வாழ்பவர்கள் தமிழ் பேசும் மக்கள். அவ்வாறு இருப்பின் தமிழ் மொழியுரிமையானது எங்கே சென்றிருக்கும் நடுவர் அவர்களே? அந்த வகையிலே நமது தமிழ் மொழியுரிமையானது இக்காலகட்டத்தில் மொழியுரிமை பேணப்படவில்லை என ஆணித்தனமாக கூறி எனது சபைக்கும் எனக்கு சந்தர்ப்பம் வழங்கிய அனைவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்ப ஏன் கண்ணை கட்டுது எந்த மாதிரி தான் வடிவேலாக்கி போட்டாங்க. என்ன என்னத்தை செய்கிறது? நடுவில் வந்து குந்திட்டேன். எல்லாரும் கருத்தையும் கேட்கத்தானே வேணும். முழுசி முழுசி ஒரு ஆள் பார்த்து கொண்டிருந்தவா என்னோட நேரமும். இப்போ முழுச வைக்க வர போறா கார்த்திகா.
நடுவர் அவர்களே மற்றும் என் தரப்புவாதிகளே, எதிர்த்தரப்புவாதிகளே, அனைவருக்கும் வணக்கம் சொல்லிக்கொண்டு இன்றைய எங்களுடைய தலைப்பு நான் எதிர்த்தரப்பு பேசினதை பற்றி பேச விரும்பவில்லை. பன்மொழி சமுதாயத்தில் மொழியுரிமை பேணப்படவில்லை என்ற சார்பில் தான் பேச வந்திருக்கிறேன். நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும் என்று ஒரு திருக்குறள் இருக்கிறது. அதாவது அதன் பொருள் என்னன்னு சொல்லி சொன்னா, நிறைவான மொழி, அதாவது நிறைவான மொழி மனிதர்களின் பெருமையை மண்ணில் மறைவான மொழி காட்டிவிடும் என்றுதான் அதன் பொருள். உங்களுக்கே தெரியும், இலங்கையில நிறைவான மொழி என்ன மொழி, எது காட்டிவிடும் என்று உங்களுக்கே தெரியும். சிங்கள மொழி தான் நிறைவான மொழி. ஆகவே எங்கள் எங்கே தமிழ் மொழி ஒன்றும் நீங்கள் தமிழ் மொழியை வைத்து ஒன்றுமே செய்ய போறதில்லை, ஒன்றும் செய்ய இயலாது. அதைத்தான் இந்த திருக்குறள் காட்டி நிற்கின்றது. முதல் அடுத்த விடயம் என்னவென்றால், மொழிகளிலே முதல் மொழி தோன்றவில்லை, முதல் பேச்சு தான் இருந்தது என்று வரதராயர் என்ற ஒரு அறிஞர் சொல்லியிருக்கின்றார்கள். மற்றது இன்னொரு விடயத்தை நான் சொல்லணும். மொழியுரிமை என்பது என்னவென்று சொல்லி சொன்னால், எந்த ஒரு பிரஜையும் தனது இன, மத, மொழி, சாதி, பால், அரசியல் சிந்தனைகள் மற்றும் புறப்பிடல் பிறப்பிடம் என்பனவற்றால் அடிப்படை சலுகைகள் வழங்கவோ வேறுபாடு காண்பிக்கவோ முடியாது என்றுதான் மொழியுரிமை என்ற இந்த அர்த்தம் இருக்கிறது. இதில் என்னென்று சொல்லி சொன்னால், நீங்க தனியா மொழியை மட்டும் பார்க்கக்கூடாது. மொழியுரிமை என்றால் மொழியுரிமைக்குள்ளேயே மதம், மொழி, சாதி, பால் என்று கணக்கு விஷயங்கள் இருக்கின்றது மொழியுரிமைக்குள்ளேயே. அப்ப நீங்க எல்லாத்தையும் தான் எடுத்து பார்க்கணும் மொழி உரிமை என்று சொல்லி பார்க்கல. அப்படி பார்க்கல எங்கட நாட்டுல நாங்க எடுத்து பார்த்தோம்னா மதம் எங்களுக்கு சார்பாக இருக்கிறதா என்று முதல் பார்க்கணும், மொழி எங்களுக்கு சார்பாக இருக்கிறதா என்று பார்க்கணும்.
சாதி எங்களுக்கு சார்பாக இருக்கின்றதா பார்க்கணும். இன்னும் மிக மிக பிரதானமான விடயம் அரசியல் எங்களுக்கு சார்பாக இருக்கின்றதான்னு பார்க்கணும். அண்மையில் நடந்த தேர்தலில் தேர்தல் சீட்டு சாதாரணமாக ஒரு தேர்தல் சீட்டு ஒரு ஏ ஃபோர் சீட் சைட்லாம் இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தா தேர்தல் சீட்டை பார்த்தா அந்த மல்லிகை கடைக்கு சாமான் பண்ற மாதிரி ஒரு பெரிய நூலை துண்டு தந்தாங்க, தெரியும். அப்போ இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, எங்களோட சமூகத்துக்குள்ளேயே ஒரு ஒற்றுமை இல்லை, இன மத அதாவது எங்களோட மொழி உரிமைக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லை. அப்ப எல்லாரும் என்ன சொல்றது, ஒவ்வொரு ஒருத்தரும் வந்து அடுத்த மொழிக்காரனும் தேர்தலில் வந்து நின்று கொண்டு தங்களுடைய இது பரப்புரிமைக்கு வருகின்றார்கள் என்று நான் சொல்லி விரும்புகிறேன். அதே மாதிரி தான் இப்போ அடுத்த அடுத்த தேர்தலும் வந்து வருகின்றது. இந்த தேர்தலையும் வெறும் ஆறு தமிழ் சீட்டுக்கு நானூறு பேர் நிற்கிறீங்க. அதில் யாருக்கு கிடைக்க போகுதுன்னு தெரியவில்லை. மற்றது இன்னொரு விடயம், இந்த மொழியுரிமை பேணப்படாததுக்கு இன்னொரு காரணத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். அரசு மற்றும் தனியார் அலுவலகங்களில் நீங்கள் போய் பார்த்துருப்பீங்க, வடிவாக கவனிச்சிங்கன்னா தெரியும். இந்த தமிழ் பிரதேசங்கள்ல இருக்கிற இடங்கள்ல ஏன் சிங்கள மொழியை முன்னுக்கு எடுத்து போடுவான், ஏன் தமிழ் மொழியை போடலாம் தானே? அப்ப இங்க மொழியுரிமை பேணப்படுகின்ற அர்த்தம் என்று நீங்க நினைக்கிறீங்களா? கட்டாயம் பேணப்படவில்லை. அடுத்ததாக அரசு அலுவலகங்கள் மற்றது பேருந்துகள்லாம் பாருங்கள், சிங்கள இடங்கள்ல போய் பேருந்துல பாருங்கள், தமிழ் மொழிக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்கல்ல, அவங்க என்னென்ன கொடுக்குறாங்க, எழுத்து புள்ளியா எழுதி விடுவாங்க சரியோ அந்த மொழிகள்ல. அதுல நான் கண்டதுல ஒன்று பார்த்திருக்கிறேன், கரும பீடம் என்ற இடத்துல எழுதியிருக்கிறாங்க, கனம பீடம் என்று எழுதியிருக்கிறாங்க, சரியோ. அது ஆதாரத்தோட நான் வச்சுக்க வேணும்னா நீங்க வாங்க, உங்களுக்கு காட்டுறது எல்லாருக்கும். பிரதேச சபை என்ற ஒரு இடத்துல எழுதியிருக்கிறாங்க, சிங்கள இடத்துல பரடீதச சபை என்று போட்டிருக்கிறாங்க, சரியோ. இங்க எல்லாம் எங்களோட மொழி பேணப்படுதுன்னு நீங்க நினைக்காருங்கோ, கடைசி வரையும் பேணப்படவில்லை. மற்றது இலங்கையில தார விண்ணப்ப படிவங்களும் சரி, நான் அண்மையில எனது வாகன அனுமதி பத்திரத்தை நான் அடுத்த லெவலுக்கு புதுப்பித்து நான் ஏடி லைசன்ஸுக்கு மாற்றினான். எனக்கு ஃபைனல் எக்ஸாமை கூப்பிட்டவங்க ஒரு ஃபோமை தந்தாங்க, சரியா. அந்த ஃபோமில் சிங்களத்தில் இருந்தது, அந்த ஃபோமை தந்தவருக்கே தெரியாது அதில் எங்கே சைன் வைக்கணும்ட்டு. அவரே என்னோட ஆள்கிட்ட ஃபோன் பண்ணி தான் கேட்கிறார், ஓ இதுல தான் ஐடென்டி கார்டு நம்பர் இருக்கு, இதுல இதுல தான் நீங்க சைன் வைக்கணும்ட்டு. அப்ப இதுல இருந்து எங்களோட மொழியுரிமை இங்க பேணப்படுகிறதா இல்லையான்றது உங்களுக்கே விளங்கும். தமிழ் பிரதேசத்திலேயே எங்களோட மொழியுரிமை பேணப்படலைன்றதை நீங்க ஏற்றுக்கொள்ளவே வேண்டும். மற்றது என்ன எதிர்த்தரப்புவாதிகள் சொன்னா ஒன்றை நான் எதிர்த்து சொல்றேன், என்னட்டா நாங்க இங்கிலீஷ்லாம் சைன் வைக்கிறாங்க, எல்லாருமே இங்கிலீஷ்லாம் வைக்கிறோம், எங்களோட தலைப்பே இதுதான், மொழியுரிமை பேணப்படவில்லை என்ற தலைப்பு. மற்றது அடுத்து என்னட்டா இந்த இன்னொரு விடயத்தை சொல்லிக்கொண்டு நான் இந்த உரையை நிறைவு செய்கிறேன். இந்த டிராபிக் போலீஸ் மறிப்பான் தானே, டிராபிக் போலீஸ் மறிச்சு உங்களுக்கு எழுதுவான் தானே, அதுல அவன் உங்களுக்கு தமிழால தான் எழுதி தரானா, தமிழ் பிரதேசங்களில் இருக்க போலீஸ் எல்லாம் உங்களுக்கு அதை என்ன எழுதி தரான்னு மட்டும் விளங்குதா? நீங்க கொண்டே ஏதோ அந்த காசை கட்டினா அந்த லைசன்ஸ் எடுக்கலாம்ன்றது மட்டும் தான் தெரியுது, அது என்ன விஷயம் எழுதுறாங்கன்னு உங்களுக்கு விளங்குதா? அது இல்லை. அடுத்தது என்ன ஒரு விடயம் இருக்கிறது என்னன்னு சொல்லி சொன்னார் அவர்களே, இந்த கொரோனா கொரோனா நடந்த காலங்களில் இந்த முஸ்லீம் பிரதேசங்கள் இருக்குதானே, முஸ்லீம் பிரதேசத்தில் ஒரு விபரம் ஒரு இது போய்கொண்டிருந்தது என்னென்றால், அந்த ஜனாசா எரிப்பு இருக்கிறது, அது சர்வதேச அளவிலேயே ஜனாசா புதைக்க வேணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இலங்கையில மட்டும் வேணுமென்று எரிச்சவங்க என்பது இந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் அவ்வளவு அந்த மொழியை, அதாவது தங்கட, அதாவது பெரும்பான்மை மொழியை அவங்க நிரூபிக்கிறதுக்காண்டி செய்ததை வந்து சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்பை எனக்கு அளித்தமைக்கு நன்றி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இருக்கும் நடுவர் ஐயா அவர்களுக்கும் என் தரப்பு வாதிகள் அவர்களுக்கும் என் எதிர்த்தரப்பு வாதிகள் அவர்களுக்கும் எனது அவையோரில் வீற்றிருக்கும் அவையோர்களுக்கும் எனது இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, எங்களது எதிர்த்தரப்பு வாதியான முருகன் ஐயா கூறியிருந்தார், தமிழையும் சிங்களத்தை இணைப்பது ஆங்கில மொழி என்று. சிங்களவர்கள் தமிழ் மொழியை கற்கிறார்கள், தமிழர்கள் தான் சிங்களத்தை கற்பதில்லை என்று கூறுகிறார்கள். ஆனால் இங்க இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், இவர்கள் தான் தமது வீட்டு பிள்ளைகளுக்கு ஆங்கிலத்தை மட்டுமே சொல்லிக் கொடுக்கிறார்கள், ஆங்கிலத்தை சொல்லிக் கொடுக்கிறார்கள். அவர்கள் பிள்ளைகளுக்கு மாத்திரம் ஆங்கிலம் சொல்லிக் கொடுப்பது மட்டுமின்றி தங்களது வீட்டு நாய்களுக்கு கூட ஆங்கிலத்தில் கற்பிக்கிறார்கள். இது உங்கள் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விடயம். அதாவது இவர்கள் எங்கட பிள்ளை வந்து ஆங்கில பள்ளிக்கூடத்தில் மட்டும்தான் படிக்கணும், ஆங்கிலத்தில் மட்டும்தான் கற்கணும் நிற்கிறார்கள். அதான் என்ன சொல்லுவார்கள் என்றால், இப்ப ஆங்கிலத்தில் இவர்கள் தமிழர்களாக இருந்து கொண்டு ஆங்கிலத்தை தான் முக்கியம் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அந்த ஆங்கிலத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆங்கிலத்தை என்றால் அது ஒரு கெத்து மாதிரி காட்டிக்கொள்கிறார்கள். தமிழை வந்து இழிவாக பார்க்கிறார்கள். தமிழை இழிவுபடுத்தி பார்த்து ஆங்கிலத்தை தான் பெரும்பான்மையாக நிற்கிறார்கள். எல்லாரும் நான் கேட்கிறது, அரச காரியங்கள், அதாவது வந்து பாராளுமன்றத்தில் நடக்கிற நிகழ்வு ஒன்றில் எங்கேயாவது தமிழ்ல தேசிய கீதம் பாடப்பட்டிருக்கிறதா, தமிழ்ல தேசிய கீதம் பாடப்பட்டிருக்கிறதான்றதை நான் கேட்கிறேன். இல்ல, தமிழ்ல தேசிய கீதம் பாடப்படுவது என்பது குறைவு. அப் மற்றது வந்து நாம ஒரு தேவை கருதி இப்ப எல்லாரும் இங்க இருக்கிற தமிழ் பெரும்பான்மையான தமிழர்கள் முக்கியமான தேவை கருதி கொழும்பைத்தான் மையமாக கொண்டு கொழும்புக்கு தான் செல்ல வேண்டியிருக்கிறது. அங்க அதிகமான இடங்கள்ல வந்து என்ன பேருந்தின் பேர் பலகைகள் மற்றும் கடைகள் விளம்பர பலகைகள் அனைத்திலேயும் தமிழ் தமிழ் மொழி இல்லை, அது இருப்பது என்பது அரிது. சிங்களத்திலும் ஆங்கிலத்திலும் தான் அங்கு பேர் பலகைகள் கூறப்பட்டு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்படி குறிப்பிட்டிருந்தாலும் அது பிளவுலையாத்தான் இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஏன் வெளிநாட்டிலிருந்து வர்ற ஆங்கிலவன் தெரிந்து கொள்ளணுன்றதுக்காக இங்கு ஆங்கிலத்தில் பேர் பலகை போட்டிருக்கிறார்கள். பக்கத்தில் இருக்கிற தமிழர் நாங்கள் தெரிந்து கொள்வதற்காக ஏன் தமிழ்ல மொழி பேர் பேர் போடையில அதுதான் நான் கேட்கிறேன். இங்கு தொழில்சார் தொழிற்சார் அலுவலகங்கள் உயர் படிப்புகள், அதாவது வந்து இப்போ ஒரு கிராமத்திலிருந்து ஒரு பிள்ளை உயர் படிப்பு படிப்பதற்காக அல்லது தொழிற்சார் கற்கை நெறிகளை கற்பதற்காக பல்கலைக்கழகங்கள் சென்றால் அங்கு முழுக்க முழுக்க ஆங்கிலத்தில் மட்டும்தான் கற்கை மேற்கொள்ளப்படுகிறது. அங்கு இங்கிருந்து போற சாதாரண பாசோட அங்க கற்பதற்காக செல்கின்ற அந்த பிள்ளை அங்க வந்து அவர் முழுக்க முழுக்க கொடுக்குற நோட்ஸ்ல இருந்து கைட்ல இருந்து முழுக்க முழுக்க ஆங்கிலத்திலாம் இருக்குது. அந்த பிள்ளைக்கு ஒன்றுமே தெரியாது, தலை சொரிஞ்சு கொண்டு இருக்கும். என்னடா இது வீட்டை போய் அழு, எனக்கு இங்க பாஸ் பண்ணாம நான் இங்க எங்கேயும் வேலைக்கு போயிருக்கலாம்னு. ஏன்னா அங்க படிப்பிக்கிற ஒன்றுமே விளங்காது. நாங்கள் இப்ப இப்பத்த காலத்துல வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விடயம், படிக்கிற பள்ளிக்கூடத்துல சொல்லுவார்கள் எல்லாரும், ஆங்கிலம் தெரிந்தால் மட்டும்தான் உனக்கு இங்கு வேலை இருக்கின்றது, வேலை இருக்கின்றது, ஆங்கிலம் தெரிந்தால் மட்டும்தான் உனக்கு இங்கு வேலை இருக்கிறது. இந்த தமிழ் பிரதேசத்தில கூட சாதாரண ஒரு வேலை செய்வதற்கு கூட இப்ப ஆங்கில ஆங்கில பாசத்தான் கேட்கிறார்கள். ஏன் தமிழர்கள் நாங்கள் தமிழ் தமிழ் பிரதேசத்துல தமிழிலிருந்து வேலை செய்வது செய்வது ஒரு குற்றமா என்று கேட்டுக்கொண்டு இவ் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.
சரியான கருத்தை சொல்லி போட்டு போயிருக்க கஜனன். இன்றைக்கு நாங்கள் எல்லாம் அம்மான்ற அந்த உணர்வின்ற வார்த்தையை கூப்பிடுறதை விட மம்மி என்று கூப்பிட்டா தான் சந்தோஷப்படுவோம். மம்மி என்றா பிணம். நாங்கள் எல்லாம் இந்த பிணம் என்று கூப்பிடுங்க பிள்ளைகள் என்று சொல்றதெல்லாம் சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்றால் எங்களுடைய மொழி உரிமை இங்கே பேணப்படுது. அம்மான்ற அந்த அழகிய வார்த்தை எவ்வளவு உன்னதமான ஒரு வார்த்தை, அது கேட்க தேவையில்லை எங்களுக்கு. வடிவ அழகா கூப்பிடு மம்மி மம்மி என்றால் நீங்க யோசிச்சுக்கணும், அவன் மம்மி என்று கூப்பிடல, பிணம் என்று கூப்பிடுறான் உங்களை. சாவைக்கு முதலில் நாங்கள் பிணமா போட்டோம், அதுல தான் எங்களுக்கு சந்தோஷம். அங்கதான் மொழி உரிமை பேணப்படுதான். இது நான் சொல்லில உண்மையா இருக்கிறத சொன்னேன். ரைதாக்கா அந்த முட்டை கவனம் எரிய எனக்கு விட்டுறாதீங்கோ. சரி, எல்லாத்த கருத்தையும் கேட்டுட்டோம், எல்லாத்த கருத்தும் சொல்லியாச்சு. நாங்கள் இப்ப வாரம் திருப்பி உங்களோட மண்டையை உடைக்கிறதுக்கு நான்.